ஆ இன்னைக்கு தமிழில் பேசணும்ல, ஓகே ட்ரை பண்ணுறேன். பாருங்க, என் தமிழ் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பட் டைரக்டர் செல்வா வந்து அழகான டைலாக்ஸ் எழுதினார், அதுதான் நான் வந்து சொன்னேன். அண்ட் இந்த படத்தோட ஹீரோ துல்கர் என்ன பியூட்டிஃபுல்லாக பேசுவார் தமிழ். So don't judge it based on my Tamil. So அதான் சொல்ல வரேன். ஆஹ், என் வாழ்க்கை வந்து I was one of the few Telugu families that moved from Chennai. இங்கே டி நகர் இருந்து ஃபிலிம் நகருக்கு ஷிஃப்ட் ஆன ஒரு ஃபேமிலிஸில் நான் வளர்ந்தேன். அங்கே வந்து சின்ன வயசில் I only heard a few things. என்னன்னா, விஜயவாகினி ஸ்டூடியோஸில் இப்படி நடந்தது, ஏவிஎம் செட்டியார் சார் இப்படி ஸ்டூடியோ கட்டினாரு, அண்ட் அந்த ஸ்டூடியோவில் இந்த ஸ்டார் இது சொன்னார். ஸோ எனக்கு வந்து all my childhood those stories were fascinations. And அந்த மாதிரி ஒரு வேர்ல்டில் வந்து Selva brought this amazing story called Kaantha. Selva பற்றி நவம்பர் ஃபோர்டீன்க்கு அப்புறம் இன்னும் நிறைய பேசுவேன். There's a lot more to speak because he's one of the finest people I've met and found in my life. And அவர் வந்து எவ்வளோ ஆத்தென்டிக் ஆன ஆள்னா, இந்த படத்தில் he wanted ஒரு புதுமுகம், நியூ ஹீரோயின். சரி ஓகேடா, கேரக்டர் ஓகே, புதுமுகம் இது வந்து ரெகுலராக வந்து you can just cast any actress that's தேர்ன்னு சொன்னேன். இல்லை, அவர் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு I think maybe over hundred auditions பண்ணியிருக்காரு. அதில் வந்து நான் ஒரு ஃபிஃப்டி வீடியோஸ் பார்த்தேன். ஆக்சுவலி ஒரு ஒரு டைமில் வந்து என் ஃபோனில் ஒன்லி புது கேர்ள்ஸ் ஃபோட்டோஸ் தான் இருந்தது, பார்த்தா ஒரு மாதிரியா தெரிஞ்சது. But he went and found Bhagyashree after that. Bhagyashree, I wanted to say welcome to cinema, but uh, நாம் எடுத்த டைம்ல வந்து அவர் வந்து தெலுங்குல பாப்புலரான ஹீரோயின் ஆயிட்டாரு. So welcome to Tamil cinema தான் சொல்லுவேன். இந்த படத்தை ஸோ அதான் சொன்னேன்ல, செல்வா வந்து ஆத்தென்டிசிட்டி. இந்த படத்துல ஒரு டைரக்டர் வேணும், டைரக்டரான கேரக்டருக்காக. So he went and selected Samuthirakani sir, who's a director himself and an amazing actor. என்ன ஒரு ஆக்டர், என்ன ஒரு மனிதன். This is my second film with him and he is truly the most professional human being and the most dedicated actor I've met. அவன் வந்து செட்டில் வந்து he, he won't even feel like an actor, he'll feel like Selva's assistant director actually. அவன் வந்து ஆமாம்மா இது வந்து அஹ், இதை அட்ஜஸ்ட் பண்ணோம், ஃப்ரேம் அட்ஜஸ்ட் பண்ணோம், பேக்ரவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணோம், அந்த அதெல்லாம் பார்த்துட்டே இருப்பார். அண்ட் இன்னைக்கு கூட அஹ், அந்த ஸ்டேஜ் கொஞ்சம் பக்கம் தள்ளி சொல்லு, இந்த சேர் இங்க வை. So constantly he is fully in that energy at all time. Sir, thank you very much for being part of this film. It's truly an honour to be with you.
ஆ, நடிப்பு சக்கரவர்த்தி துல்கர் சல்மான். இது வந்து செல்வா காந்தால சொல்லியிருக்காரு. நவம்பர் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக அதான் சொல்லுவார். அது எனக்கு I very very sure of that. I think இந்தியாவில் வந்து யாராவது ஒரு பீரியட் கதை எழுதுனா ஃபர்ஸ்ட் துல்கர் தான் யோசிச்சு எழுது எழுதுவார். அதுக்கப்புறம் only if his dates are not available, they'll go to other actors. But after, he was my friend always, he was such a dear film lover that I knew. But after this film, man, I'm a fan. What an amazing, amazing actor he is. And truly, just watching this film, you can just watch him perform and just sit. என் அப்பா அதான் சொன்னார், he watched the film in the D I suite. He said, "Dulquer is so good, I can just keep watching him." And சொன்னார். So I think all of you will enjoy this uh, very, very much.